அனைவருக்கும் என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் முருகப்பெருமானை நினைத்து நம்ம தலையெழுத்தையே மாற்றக்கூடிய இந்த ஒரு அற்புதமான வரி மந்திரத்தை நீங்க தினமுமே சொல்லிவாங்க. உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட கஷ்டங்கள் தடைகள் வந்தாலும் அத்தனை பிரச்சனைகளும் நிச்சயமாக விலகி முருகப்பெருமானுடைய அருள் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். அதை பத்தின தகவல் தான் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தகவல், நம்ம கிட்ட வேல்மாறல், திருப்புகழ், கந்தர் கவசங்கள் இந்த புக்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. இது தவிர வேற உங்களுக்கு புக்ஸ் வேணும்னாலும் நீங்க வந்து தாராளமா சொல்லலாம். கண்டிப்பா நம்ம கிட்ட இருந்ததுன்னா நம்ம டெலிவர் பண்ணுவோம். தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, அதர் ஸ்டேட்ஸ்ல கூட நம்ம டெலிவர் பண்ணுவோம். ஒரு புக்னா கூட நம்ம டெலிவர் பண்ணுவோம். அதனால உங்களுக்கு புக்ஸ் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. அதோட நம்ம கிட்ட விளக்குல ஆறுமுக விளக்கு ஏழரை இன்ச்சு சைஸ், நாலரை இன்ச்சு சைஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. நிறைய பேர் வந்து ஏழரை இன்ச்சு சைஸ் கேட்டீங்க, நிறைய பேர் சின்ன சைஸில் இருக்கான்னு கேட்குறீங்க. நம்மக்கிட்ட நாலரை இன்ச்சு சைஸ்லையும் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க. சரிங்க, இப்போ வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். முருகப்பெருமானை நினைத்து தினமுமே இந்த ஒரு வரி மந்திரத்தை காலையில் எழுந்ததும் குளிச்சு முடிச்சுட்டு முருகப்பெருமானுக்கு ஒரு நெய் தீபமோ இல்லைன்னா சாதாரண தீபமோ ஏற்றி வைத்துட்டு நீங்கள் வந்து சொல்லுங்க. கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில உங்க தலையெழுத்தையே நிச்சயமாக மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரமாக இது அமையும். நம்பிக்கையோட சொல்லுங்க, கண்டிப்பாக அதற்கான பலன் நிச்சயம் கிடைக்கும். சரிங்க, இப்போ நம்ம என்னன்னு பார்த்துடலாம். ஓம் நமோ குமாராய நமக. ஓம் நமோ குமாராய நமக. மனமுருகி முருகப்பெருமான் மேல முழு நம்பிக்கை வைத்து நீங்க இது தினமுமே சொல்லுங்க. உங்க வாழ்க்கையில என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதை முருகப்பெருமான் கையில ஒப்படைச்சிட்டு தினமும் இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லிவாங்க. கண்டிப்பாக இது உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றங்களையும் அற்புதங்களையும் நிச்சயமாக நிகழ்த்தும். உங்களுக்கு பிடிச்சிருந்தனா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட புக்ஸ் விளக்கு ஏதாவது வேணும்னாலும் ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். Thank you.